இப்போ நேற்று என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அண்ணாமலை அவர்களோட போராட்டத்துக்கு கைதை நாங்க ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
அவங்களுக்கு அந்த போராட்டத்தை நான் வரவேற்கிறேன் அப்படின்றது நல்லது. அதை மட்டுமே நீங்க பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன சொல்றாருன்னா, சாதி வெறியர்களாகிய பாமக, மத வெறியர்களாகிய பிஜேபியோட கூட்டணியே இல்லை. வன்னிய தோழர்களை பாமகவிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும், இந்துக்களை பிஜேபியிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக நான் கட்சியை நடத்துறேன்.
ராஜா இந்த வண்டியில நான் ஏற மாட்டேன் அப்படின்னு சொல்றேன்.
ஆனா திமுக காரங்க இன்னைக்கு தான் வந்து சரியான வேலையை பண்ணியிருக்கிறாங்க. அந்த வண்டியில ஏத்துமே அவரே நாய் பிடிக்கிற வண்டியில நான் அவனை ஏற மாட்டேன் அப்படின்னு இருக்காரு. ரெண்டு கோரிக்கை வச்சோம். ஒன்னு டாஸ்மார்க் இழுத்து மூடு தமிழக அரசு, இன்னொன்னு வந்து இந்திய அளவில் டாஸ்மார்க்ன்ற மது ஒழிப்புல ஒரு கையெழுத்த போடு. அவர் வந்து ஏற்கனவே மோடிக்கு ரொம்ப வேண்டியவர். நம்மாளு அண்ணாமலை, அண்ணாமலை மோடியும் ரொம்ப அண்ணாமலை வந்து நம்மாள் தானே, தமிழ் என்ற முறையில் நம்மாள் தானே.
இப்போ அண்ணாமலை உங்க ஆளு, பரோல்ல வந்தவர்கள்லாம் தியாகி ஆயிடுறாங்களா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அந்த குற்றச்சாட்டுக்கு யுவராஜோடைய மனைவி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது குற்றமற்ற கைது, அது அது எப்படி நீங்க வந்து நீங்க அப்படி அப்பட்டமா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அது எப்படி நம்ம பார்க்கலாம்?
இது வந்து எப்படின்னா, அவன் ஒரு கோழி திருடன். ஆதாரத்தை நம்புற தம்பி மாதிரி தெரியல, நான் காட்டுறேன், இப்பே காட்டுறேன். அங்கிருந்து ஆரம்பிப்போம். அப்பதான் மக்களுக்கு, அதாவது ஈம கோழி திருடன் திருட்டு பைய அப்படி போட்டாலே வரும்.
இதுல கூகுள்ல போட்டாலே இது
இந்த வருது வருங்க. சமூகத்தில் இருக்க இளைஞர்கள் கெட்டு போயிடுவாங்க, பாலா போயிடுவான்ல, அவனை மாதிரி கோழியை இப்போ திருடி திரிவாங்கல்ல,
ஒரு சமூக விடுதலை போராளி அப்படின்ற மாதிரி அந்த இளைஞர்கள்லாம் அவரை பார்த்து போராடுறாங்க
அப்புறம் பார்த்து சமுதாயம் கெட்டு போயிரும்ல. ஐயா ராமதாஸ் ஐயா இருக்கார்ல, அவர் வந்து நாடக காதல் அப்படின்னு ஒரு ஸ்டோரியை உருவாக்கி இளவரசனை போட்டு தள்ளிட்டாங்க அங்கே ட்ரெயினில் போட்டு. சுவாதின்ற பெண்மகளோட பேசிக்கிட்டு தான் இருந்திருக்கிறேன்.
கோயில் உள்ள.
இவன் பார்த்துருக்கான், மாட்டினான்டா மாட்டினான்டா, ஒரு நோஞ்சா மாட்டினான்டா, அவனை அப்படியே கொண்டு போய் இதில் போய் தலையை வெட்டி ட்ரெயினில் போட்டு விட்டாங்க. அவ்வளோ குலகார பாவி வந்து இப்படி பெரிய சினிமா பட ஹீரோ மாதிரி வர்றேன், பாட்டு வேற போடுறாங்க, அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க. ஏன்னா இளைஞர் கெட்டு போயிடுவாங்க.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே. இதற்கும் Globe three sixty சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தை கட்சியின் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் திரு சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கணும்.
Okay sir. இப்போ அண்ணன் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, பாமக பாஜக இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்கவே மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ நேற்று என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அண்ணாமலை அவர்களோட போராட்டத்துக்கு கைதை நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. என்ன இணக்கமான ஒரு ஆதரவா இருக்குது, எப்படி அண்ணன் என்ன ரூட்ல போயிட்டு இருக்காருன்னு தெரியல. அதுதான் அந்த கேள்வி.
நகைச்சுவே ஆரம்பிக்கிறீங்க.
ஆரம்பமே ஒரு நகைச்சுவை. அப்படிலாம் இல்லை பிரதர், நாங்கள் கொண்ட கொள்கையில் எப்பயும் தெளிவாக இருப்போம்.
ஓகே.
எந்த காலகட்டத்திலும் சாதி வெறியர்களாகிய பாமக, மத வெறியர்களாகிய பிஜேபியோட கூட்டணியே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ஒருபடி மேலே சென்று வன்னிய தோழர்களை பாமகவிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும், இந்துக்களை பிஜேபியிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக நான் கட்சியை நடத்துகிறேன், சமூக விடுதலைக்காக. சரிங்களா? அது என்னன்னா, அவர் ஒரு ஆர்ப்பாட்டம் மாதிரி நடத்துகிறாரு. எது நடத்துறாரு? டாஸ்மாக்கை எதிர்த்து. அதனால ரைட்டு, போராட்டம் என்பது யாருமா பண்ணலாம். போராட்டத்தில் போராடப்படணும்ல. அவர் வண்டி எடுத்துட்டு வர்றாரு, வண்டி எடுத்துட்டு வர்றதுக்கு முன்னாடியே கைது பண்ணிட்டாங்க.
எச் ராஜா இந்த வண்டியில நான் ஏற மாட்டேன் அப்படின்னு சொல்றப்போ
அப்புறம் அவர் பாருங்க, அவர் அவரு வந்து அவரே வந்து நாய் வண்டியில் ஏற்ற மாட்டேன்றாங்க. ஆனால் திமுக காரங்க இன்னைக்கு தான் வந்து சரியான வேலையை பண்ணியிருக்கிறாங்க. அந்த வண்டியில் ஏற்றுமே அவரே நாய் பிடிக்கிற வண்டியில நான் அவனை ஏற்று என்ன ஏற மாட்டேன் அப்படின்னு இருக்காரு. இங்கிட்டு பார்த்தா அக்கா வானதி அக்கா கெஞ்சுறாங்க, இந்த எங்களோட வந்தவங்களாம் காசு கொடுத்து கூட்டியாந்து இருக்கிறேங்க, அவங்களோட சேர்ந்து என்னை கைது பண்ணுங்க, இல்லைன்னா கட்சியில் தப்பாக எடுத்துருவாங்க, என்ன தனியாக போய் கைது ஆகி நினச்சிருவாங்க அப்படின்னு கேட்குறோம். அதையும் அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எங்கள் தலைவர் வந்து ஏர்போர்ட்டில் பார்த்து உங்களை மாதிரி பத்திரிகையாளர் கேட்குறாங்க, என்னங்க அவங்க கைது ஆகியிருக்காங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, அவங்களுக்கு அந்த போராட்டத்தை நான் வரவேற்கிறேன் அப்படின்றது நல்லது. அது அடுத்தபடியே நீங்கள் கவனிக்கலை, அதை மட்டும்தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா. அடுத்தது என்ன சொல்றாருன்னா, ஏன் அவங்க டாஸ்மாக்கை ஒழிக்க வேண்டும் என்று ஏன் போராடலை? நான் டாஸ்மாக்கை ஒழிக்க வேண்டும் என்று மாநாடு நடத்தினேன், கூட்டணியில் இருந்தாலும் கூட. அது ரெண்டு கோரிக்கை வச்சேன். ஒன்று, டாஸ்மாக்கை இழுத்து மூடு தமிழக அரசு. இன்னொன்று வந்து இந்திய அளவில் டாஸ்மார்க்ன்ற அதாவது மது ஒழிப்புல ஒரு கையெழுத்தை போடு அப்படின்னு சொன்னான். அவர் வந்து ஏற்கனவே மோடிக்கு ரொம்ப வேண்டியவர்.
யாரு சார்?
அம்மாள் அண்ணாமலை, அண்ணாமலை மோடியும் ரொம்ப, அண்ணாமலை வந்து நம்ம ஆள் தானே, தமிழ் என்ற முறையில் நம்ம ஆள் தானே.
ஓ, அண்ணாமலை உங்க ஆளு.
அப்புறம் என்ன அவர் என்ன பாகிஸ்தானியா, இல்லை அவர் என்ன குஜராத்தியா? இல்லை இல்லை தமிழன் தானே. அவரும் கருப்பு நானும் கருப்பு, கரெக்டாக. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் வந்து அவர் என்ன பண்ணணும், அவுகாலு நம்ம ஆள் இல்லை, யாரு இவர் மோடி. அவரை போய் பார்த்து, ஐயா ஊரில் வந்து ரொம்ப சிக்கலாக இருக்குது, மது எங்கே பார்த்தாலும் ஓடுது இந்தியா முழுக்க, நம்ம காந்தி கொள்கையை உள்வாங்கி இருக்கிறோம், அதனால் மது ஒழிப்பதற்கு ஒரு கையெழுத்தை போடுவோம். நேரடியாக ஒரே கையெழுத்து தான், இந்தியாவில் வந்து குஜராத் மாதிரி எங்கேயுமே எங்கேயும் மது விற்பனை ஆகக்கூடாதுன்னு தடை பண்ணலாம்ல.
ம்.
அது எங்கள் தலைவர் சொல்கிறாரு. ஆனால் அவர் கேட்க மாட்டுறாரு. அப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்?
இப்ப தமிழ்நாட்டையும் மதுக்கடையை மூடணும், இந்தியா முழுக்க மதுக்கடையை மூடணும் அப்படின்னு.
அதைத்தாங்க சொல்கிறான்.
ம்.
ஒரே கொள்கைங்க. அதாவது ஏன் தமிழ்நாட்டில் போய் நம்ம முதல்வர்கிட்ட போய் ஏன் கேட்கணும்? ஏன் அங்கே போய் உத்தரப்பிரதேசத்தில் போய் அந்த சாமியார்கிட்ட போய் ஏன் கேட்கணும்? நேரடியாக அண்ணாமலை கேட்டிருக்கிறோம், அண்ணாமலை மோடிட்ட கேட்டுருவார். ஒரே ஒரு கையெழுத்து, பூரண மது விலக்கு.
முடிஞ்சிடும்.
ஏன்னா நம்ம ஊ நம்ம பூமி வந்து காந்தியுடைய பூமி. காந்தி என்ன சொன்னார்? மதுவை ஒழிக்க வேண்டும். அப்போ அதை போட வேண்டிய கையெழுத்து.
இப்போ அடுத்தது என்ன அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சியின் நிறுவனர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, பரோல்ல வந்தவர்கள்லாம் தியாகி ஆயிடுறாங்களா, கொலை பண்ணிட்டு உள்ள போனவங்க இன்னைக்கு எல்லாருமே வந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் போட்டுறாங்க, போழுகிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
ம் ம்
அந்த குற்றச்சாட்டுக்கு யுவராஜோடைய மனைவி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது குற்றமற்ற கைது அது. அது எப்படி நீங்க வந்து நீங்க அப்படி அப்பட்டமா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அது எப்படி நம்ம பார்க்கலாம்?
ஆரம்பத்தில் ஒரு ஜாலியாக ஒரு கேள்வி கேட்டீங்க, அடுத்த விஷயம் ரொம்ப சீரியஸாக பேசுகிறீங்க. இது வந்து எப்படின்னா நல்லா யோசித்து பாருங்க. அவன் ஒரு கோழி திருடன், ஈமக்கோழி ஈமக்கோழின்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
அந்த கோழியை வந்து ரெண்டாயிரத்தி பத்துலேயே அவன் வந்து சார்ந்த சமூகம் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம், அந்த சமூக மக்களே ஏமாத்திட்டாப்புல. நான் சொல்கிறது பூரா ரெக்கார்டு, நீங்கள் ஆதாரத்தோடு நீங்கள் நெட்டில் அப்படி திறந்து பாருங்கள்.
உண்மை ஆதாரத்தோட இருக்குது. ம்.
ஆதாரத்தை நம்புற தம்பி மாதிரி தெரியல, நான் காட்டுறேன், இப்போ காட்டுறேன். அங்கேருந்து ஆரம்பிப்போம், அப்போ தான் மக்களுக்கு புரியும்.
ரெண்டு பேர் மேலேயும் வழக்கு போட்டுருவாங்க, இது அவதூறு வழக்கு அப்படின்னு.
அவதூறு வழக்குன்னு போட்டுருவாங்க. அதனால எடுத்ததுமே நான் உங்கள்கிட்ட வந்து காட்டிட்டு தான் நான் வந்து பேச ஆரம்பிக்கிறேன். பார்க்கிற அன்பு மக்களே, நீங்கள் வந்து நெட்டை எடுத்து அப்படியே அடிங்க, டைப் அடிங்க. டைப் அடித்து என்ன போடுறீங்கன்னா, அதாவது ஈமக்கோழி திருடன், திருட்டு பைய அப்படின்னு போட்டாலே வரும்.
இதுல கூகுள்ல போட்டாலே இது ம்.
இந்த வருது பாருங்க, பாருங்க பிரதர், சும்மாலாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். படிங்க, படிச்சு சொல்லுங்க, மக்களுக்கு சொல்லுங்க.
ஈமக்கோழி மோசடி கோகுல்ராஜ் கொலை வழக்கில் கைதான yuvaraj உள்பட மூவர் பத்தாண்டு சிறை தண்டனை.
அதாவது இந்த பையன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான்னா, ரெண்டாயிரத்தி பத்துகளில் வந்து கோழி ஆட்டையை போட்டு திருட்டு வேலை செஞ்சு மக்கள்கிட்ட ஏமாற்றி மோசடி, பொதுமக்கள் மோசடி செஞ்சுருக்காங்க. அப்போ அங்கே இருக்கிற கவுண்டர் பெருமக்கள் இவன் மேலே வழக்கு தொடுத்து கேஸை போட்டாங்க. போட்டதுமே இவன் என்ன பண்ணிட்டான், நம்மளை இப்படி போட்டு விட்டாங்க, நம்ம சமூகத்தையே ஏமாத்துறான் பார்த்தா சமூகம் விழிப்புணர்ச்சியாக இருக்குது, மொத்தத்தில் ஏமாத்தணும் தமிழ்நாட்டு மக்களே. அப்போ என்னென்ன அர்த்தம்னா, அந்த நேரம் பார்த்து நம்ம ஐயா ராமதாஸ் ஐயா இருக்கார்ல, அவர் வந்து நாடக காதல் அப்படின்னு ஒரு ஸ்டோ ஸ்டோரியை உருவாக்கி இளவரசனை போட்டு தள்ளிட்டாங்க அங்கே ட்ரெயினில் போட்டு, ரைட்டா? அதே ஃபார்முலாவை எடுக்கிறாப்புல. அவர் அங்கே ஆர்எஸ் இருந்து எடுக்கிறாரு, இஸ்லாமியர் எதிர்ப்பு அப்படின்னு அங்கே போட்டு தள்ளினாங்களா, அதை எடுத்து தான் அவர் இளவரசனை காலி பண்ணது. இவர் உடனே டக்குன்னு இவர் என்ன பண்ணாப்புல, நல்லா கேட்டுக்கிறீங்க, ஒரு கோயிலில் கோகுல்ராஜ் அப்படின்னா ஒரு பள்ளி மா கல்லூரி மாணவன், இன்ஜினியரிங் பட்டதாரி, ஆமாம் எஸ்சி பையன், ஒரு பட்ட பட்டதாரி.
ஒரு பட்டியலின மக்களான சமூகத்தை சேர்ந்தவர்.
அவன் ஒரு பெண்மகளோட, சுவாதின்ற பெண்மகளோட பேசிக்கிட்டு தான் இருந்திருக்கிறேன் கோயிலில் உட்காந்து, தோழின்ற முறையில் ஒரு சிவன் கோயிலில்.
கோயில் உள்ள. ம். ம்.
இவன் பார்த்துருக்கான், டே ஆ மா மாட்டினான்டா மாட்டினான்டா, ஒரு நோஞ்சா மாட்டினான்டா, இவனை கொண்டு போய் போட்டு தள்ளோம்னா நம்ம பெரிய ஆளாயிரலாம்ல படத்தில் மாதிரி.
ம்.
அவனை அப்படியே கொண்டு போய், நல்லா கேளுங்க, அவனை கொண்டு போய் வீடியோ எடுக்கிறாங்க. எனக்கு வந்து மிரட்டி, எனக்கு மனநிலை சரியில்லை, ரொம்ப நொந்து போயிருக்கிறேன், நான் தற்கொலை பண்ணிக்கலாம்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் இதில் போய் தலையை வெட்டி ட்ரெயினில் போட்டு விட்டாங்க.
ம். ம்.
அப்போ போலீஸாரெல்லாம் ரெக்கார்டெலாம் எடுத்து பார்க்கும்போது சாகிறதுக்கு முன்னாடி அவன் நாக்கு வெட்டப்பட்டிருக்கிறது.
ம்.
அது உங்களுக்கு மெடிக்கல் ரிப்போர்ட்டில் வந்துடும்ல. அதேமாதிரி இவன் தானாக சாகலை, இவனை போய் ட்ரெயினில் போய் போட்டிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டதுமே டவுட்டாக இருந்துச்சு. இவன் ஆள் கொஞ்சம் வெள்ளையும் சொல்லையுமா இருக்கான்ல, வெள்ளையாக இருக்கிறேன் பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு நம்ம ஒரு சித்தாந்தம் வச்சுருக்கிறோம்ல, அது மாதிரி இவனை யாரும் வந்து பெருசாக டவுட் ஆக்கலை.
ம்.
எப்போ பிரச்சனை பெருசாகுதுன்னா, இவன் ஹீரோ மாதிரி வெளியில் உட்காந்துக்கிட்டு அங்கே இருக்கிற விஷ்ணு பிரியான்னு ஒரு பெண்மகள், டிஎஸ்பியாக இருந்திருக்கு அந்த அம்மா பேர் சோட சொல்ற முதல்ல விஷ்ணு பிரியா, அந்த அம்மாவை மிரட்டுறேன், மிரட்டி மிரட்டி அதை தற்கொலை பண்ண வச்சுட்டேன். அப்போ தான் போலீஸ் உஷாராகுது, இதுக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருக்கு, எல்லாம் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி பார்த்தா இந்த பையன் தான் கொலை பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சாலும் கேஸ் நிற்கணும்ல, கேஸ் நிற்கலை. அப்போத்தான் வர்றாரு அதே சமூகத்தை சார்ந்த இவங்க இப்போ தீரன் சின்னமலை அப்படின்னு ஒரு அமைப்பை வச்சிருக்கிறாங்க. தீரன் சின்னமலை என்பது ஒரு பயங்கரமான சுதந்திர போராட்ட வீரர், சமூக விடுதலைக்கு அந்த காலத்திலே போராடினவர். அவர் பேரை வச்சு இவன் ஆட்டையை போடுறேன் அதே சமூகத்தில். ஆனால் அந்த சமூகத்தில் பிறந்த பாப்பா மோகன் என்ற மாபெரும் போராளி, சமூக போராளி, அவர் கையில் எடுக்கிறார்.
ம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான குரல் கொடுக்கிறவரு.
ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களுக்குமே, விவசாய பெருமக்களுக்கெல்லாம் அவர் பயங்கரமாக போராடி இருக்கிறார். அவர் ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதி.
ம்.
அவர் நேராக கொண்டு போய் இந்த பயலை உள்ளே போட்டு தள்ளிட்டார். அப்போ நீதிமன்றமே சொல்லுச்சு. அந்த நீதிமன்றத்துக்கு முன்னாடி இந்த அம்மா இருக்குல்ல சுவாதி, இவனை யாருன்னே தெரியாதுன்னுச்சுங்க. நீதிபதி கேட்குற, என்ன எங்களை பார்த்தா லூசுமை தெரியுதா அப்படின்னு நீதிபதியை கேட்டார். இந்த அம்மா போட்டா போடுறாங்க, இந்த அம்மா கோயிலேருந்து நடந்து வருது பெரிய ஸ்க்ரீனில்.
ம்.
ஏம்மா தெரியுதாமாண்ணா? எனக்கு தெரியல, என் பக்கத்தில் யார் வரான்னு தெரியலன்றுச்சு.
யாரு அவங்களுடைய கணவரையே அவங்க தெரியல அப்படின்னுட்டாங்க.
கணவர் இல்லை பிரதர், அந்த தம்பி கொலைக்கு உருவாக்கப்பட்டான்ல, அந்த கோயிலேருந்து வரதெல்லாம் கேமரா எடுத்துருப்பாங்கல்ல, யார் கோகுல்ராஜோடு நடந்து வருது இந்த அம்மா, யார் சுவாதி, எனக்கு தெரியலங்க யாருன்னு தெரியலங்க.
ம். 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 ம்.
சரி அந்த பக்கத்தில் வர அதாவது தெரியுது, அதுவும் யாரும் தெரியலன்னுச்சு.
ம்.
அப்போ நீதிபதி சொல்லிட்டாரு, பாவம் இந்த அம்மா ரொம்ப மிரட்டி இருக்கிறாங்க.
ம்.
அப்போதான் ஒரு டைலாக் விட்டாரு, அதாவது சாட்சிகள் பொய் சொல்லலாம், சாட்சியம் பொய் சொல்லாது, போடுறாங்க மேலே அப்படின்னு போட்டு தூக்கி போட்டாங்க. சாகுற வரைக்கும் அவனுக்கு ஆயுள் தண்டனைடா அப்படின்னு. உள்ளே போனால் அமைதியாக இருந்துட்டு அங்கே ஒரு டீயை சாப்பிட்டு விட்டு உள்ளே பண்ண கண்ணை சாப்பிட்டு அமைதியாக இருக்க வேண்டியதானே. இவன் டப்புன்னு வெளியில் வந்துக்கிட்டு மாவீரன் நெப்போலியன் மாதிரி இல்லை அலெக்சாண்டர் மாதிரி என்னை பார்த்தீங்களா அப்படின்னு தெரிஞ்சானா, அது வந்து என்னன்னா இவன் திரியிற பற்றி தப்பு இல்லை, சமூகத்தில் இருக்க இளைஞர்கள் கெட்டு போயிடுவான்ல, பாலா போயிடுவான்ல, அவனை மாதிரி கோழியை பற்றி திருடி திரிவாங்கல்ல,
இல்ல, ஒரு சமூக விடுதலை போராளி அப்படின்ற மாதிரி அந்த இளைஞர்கள்லாம் அவரை பார்த்து போராடுறாங்க.
அப்புறம் பார்த்து சமுதாயம் கெட்டு போயிரும்ல. அதனால தான் எங்கள் தலைவர் வந்து எங்கள் இங்கே எங்களுடைய அங்கீகார மா மாநாட்டில் சொல்கிறாரு, ஏ திருட்டு பையன் பிராடு பையன் பித்திராட்ட பையன்லாம் பெரிய கலவரம் போய் காட்டாதீங்கடா, ஒழுங்கா இருங்கடா அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ம்.
கரெக்டாக இப்போ அதோட முடிஞ்சு போச்சு. நானும் அதை பேசவே இல்லை பிரதர், எல்லாம் கூப்பிட்டு நிறையா டிவியில் நீங்களே கூப்பிட்டு நான் ஏன் பேசலை, அவன் ஒரு கோழி திருடனை பற்றி நம்ம பேசி திருடு நான் விட்டுட்டேன். அடுத்து பார்த்தா ஒரு மனைவி நேற்று நைட்டு வந்து அது பெரிய டைலாக் பேசுது. எனக்கு இப்போ வந்து உண்மையிலே தமிழக போலீஸு அண்ணன் பாப்பா மோகன் அவர்களே, தமிழக முதல்வர் அவர்களே, இந்த கொலையை வந்து செய்ய தூண்டுனது அந்த அம்மாவாத்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். யாரு? யுவராஜோட மனைவி. அது பேசுகிற டைலாக் பார்த்தா அப்படியே தெரியுது, பயங்கரமாக கொடூரமாக இருக்குது. ஏய் அப்படின்னுது, மிரட்டுது. ம் என்ன நாடக காதல் என்ன நடக்குது இங்கிட்டு, வேங்கைவயல் பிரச்சனை இருக்குது கேட்டிங்களா, அங்கிட்டு இதில் யார் யார் சார் அந்த அண்ணாமலை அண்ணா பல்கலைக்கழகம் அதை கேட்டிங்களா அப்படின்னு நாங்கள் எல்லாமே கேட்டுக்கிறது.
பல்கலைக்கழகம்.
நீ காது கொடுத்து கேட்கட்டா நாங்கள் என்ன பண்ண முடியும்? இப்போ இந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவுக்கு நான் ஒரு கருத்து சொல்ல விரும்புகிறேன். அதாவது கள்ளக்குறிச்சியில் ஸ்ரீமதி என்ற பெண்மகளை கொலை செய்யும் பொழுது அந்த அம்மா ஒன்றும் பறைச்சி இல்லை, அது ஒரு கள்ளர் சமூகத்தை சார்ந்த பெண்மகள், அகமுடைய சமூகத்தை சார்ந்த பெண்மகள். அதற்காக குரல் கொடுத்த ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள், ஒரே தலைவன் எழுச்சி தமிழர். அதான் சொல்ல விரும்புகிறேன் அந்த அம்மாவுக்கு. அது ஒன்று அங்கே குரல் கொடு இங்கே குரல் கொடுன்னு கேட்குது. நான் உண்மையிலே சொல்கிறேம்மா, நீ நல்ல ஒரு பெண்மகளாக இருந்தால் நீ வந்து ஒரு நியாயமாக செயல்படணும். உன் புருஷனை வீட்டுக்குள்ளே வச்சு அவரை பாராட்டி அனுப்பி விட்ருக்கணும். அதை விட்டு நடு ரோட்டில் வச்சு செய்யும் பொழுது பார்க்குற சமூகம் வந்து கெட்டு போகாதா? இப்போ அந்த பையன் இருக்கான்ல, கோகுல்ராஜ் இருக்கான்ல, அவங்க அம்மா இவ்வளோ ஃபீல் பண்ணு, உன் மயனை கொலை பண்ணிட்டா நீதிமன்றமே சொல்லிடுச்சு, கொலகார பாவி, பாரா வெள்ளையும் சொல்லையுமா வந்து இப்படி திருடானே அப்படின்னு நினைப்பாங்கல்ல. தமிழ்நாடே நினைக்குதுங்க. தமிழ்நாடே இப்போ வந்து சிந்திக்குது, என்னடா அவ்வளோ கொலகார பாவி வந்து இப்படி பெரிய சினிமா பட ஹீரோ மாதிரி வர்றேன், பாட்டு வேற போடுறாங்க, அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கன்னு. ஏன்னா இளைஞர் கெட்டு போயிடுவாங்க. அதான் இங்கே இருக்கிற பிரச்சனையை நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த பொண்ணே ரொம்ப இப்போ மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கான் சுவாதி. அது தெரியுமா உங்களுக்கு?
அந்த நபரோட பேசிக்கிட்டு இருந்த பொண்ணு.
ஆ அந்த பெண்மகளே ரொம்ப ப அதெல்லாம் இப்போ நீ வந்து உன் மகளை வந்து அன்பாக வந்து பேசுகிற, பூப்பணிந்த நீராட்டு விழாவுக்கு வந்திருக்கிற, அதெல்லாம் தப்பு இல்லை, அதெல்லாம் தவறு இல்லை, உன் மகளை வந்து பாராட்டு.
ம்.
ஆனால் நீ வெளியில் வந்து பெரிய நல்ல மாதிரி நீ நடிக்கிறது வந்து சமுதாயம் செய்கிற தீங்கு இல்லை. நீ ஒரு கொலகார பாவி தானே. இன்னைக்கு சொல்கிறாங்க வெள்ளை பேப்பர் எழுதி வச்சுக்கிறேங்க, கோயிலுக்குள்ளே இருந்தானே இவன் பண்ணேன், அந்த பையனை கடைசியாக கோயிலுக்கு தானே கூட்டி போனேன். ஆண்டவன் ஒருத்தர் இருந்தானா, ஆண்டவன் உயிரோடு இருந்தானா அன்னைக்கே வந்து சூரசம்சாரம் பண்ணியிருப்பார். அவருக்கு என்ன வேலைன்னு தெரியல, அவர் ஆஃப் ஆயிட்டாரு. கரெக்டா? அந்த கோயில் ஆ அது யார் அழைச்சாலும் என்ன பண்ணான்னு தெரியல.
பெரியார் அழிச்சிட்டாரு. அத பெரியார் அழிச்சிட்டாரு.
அவர் மட்டும் உயிரோடு இருந்திருந்தாருன்னா, ஒரு கடவுள்ன்றது உண்மையாக இருந்திருந்தா அந்த கோயிலுக்குள்ளே இது அந்த கோயில் இந்த கோயில் ஆணும் பெண்ணும் சமமாக இருக்குன்றதுக்காக நம்ம ஆ அந்த கோயிலாங்க, அந்த கோயிலில் வந்து ஒரு பெண்ணும் ஆணும் சமமாக ஒரு தோழியாக, காதல்களெல்லாம் இல்லை, தோழியாக பேசியிருக்கிறாங்க.
அஸ்தநாதீஸ்வரர். ம்.
அவனை கொண்டு போய் நீ கொலை பண்ணியிருக்கிறேன்னா அந்த சாமி உண்மையிலே வந்து அதுக்கு உயிர் இருந்துச்சுன்னா நீ யாரெல்லாம் உன்னை காலி பண்ணியிருக்கணும், சூரசம்காரம் செஞ்சுருக்கணும். அது செய்ய மாட்டேங்குது, என்னன்னு தெரியல.
சரி.
ஆனால் ஒன்று சொல்கிற நல்லா கேட்டுங்க, வெள்ளை பேப்பர் எழுதி வச்சுக்கோங்க, குளோப் த்ரீ சிக்ஸ்டி அப்படின்னா தமிழில் வந்து என்ன உலகமா
உலக பையன்.
முந்நூற்றி அறுபது பக்கெட்டு பார்க்குறீங்க டிகிரியில் எழுதி வச்சுக்கோங்க வெள்ளை பேப்பரில். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அவன் பொண்ணு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொண்ணு இப்போ வந்து மெச்சூரிட்டி ஆகி காலேஜெலாம் போகும்ல, அப்போ அது தெரிய வரும் நம்ம அப்பா ஒரு கொலகார பாவிடான்னு. அந்த பொண்ணே காரி துப்பும்.
ம்.
நான் சொல்கிறேன் எழுதி வச்சுங்க வெள்ளை பேப்பரில், காரி துப்புங்க.
ஓகே.
நான் எத்தனையோ கொலகாரனுடைய வரலாறு எங்களுக்கு தெரியுமுங்க. ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்க, உங்களுக்கு மட்டும் சொல்கிறேன் பாருங்க. நம்ம ஆந்திரா இருக்குல்ல, ஆந்திராவில் அதான் இந்தியாவிலேயே மோசமான ஆணவ படுகொலை. போன ஆண்டு ஒரு நல்ல அழகான பெண்மகள், சினிமா ஸ்டார் மாதிரி இருக்கும், அது ஒரு தலித்து பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருச்சு. ஆந்திராவில் வச்சு போட்டு தள்ளிட்டாங்க. போட்டு தள்ளுனது அப்பேன். போட்டு தள்ளுறதுக்கு ஒரு கோடி கொடுத்துருக்குறேன். ஒரு கோடிங்க. அதான் உலக தமிழ்நாட்டிலே அதிகமான ஆணவ கொலைக்காக செலுத்தப்பட்ட பணம்.
ஆணவ கொலைக்கு
நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிருச்சு. நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினதுமே அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான் அப்பேன். அவன் மானஸ்தேங்க, ஏதோ உணர்ச்சியில் அவன் செஞ்சுட்டான், செஞ்ச தப்பு அப்படின்னு அவன் தற்கொலை பண்ணிட்டான். இன்னமும் நிறையா வந்து ரவுடிகள்லாம் எனக்கு தெரியும் சில பேர்லாம். அதில் முக்கியமான சொல்கிறேன், மேலாவளவு சென்னகாரம்பட்டி அந்த கொலையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொலை குற்றவாளி இருக்கா பார்த்தீங்களா, உங்களுக்கு அவன் முகம் தெரியுமா?
மேல உலகில் நடந்ததுதான் சம்பவம் தெரியும்.
ஆ பேரு தெரியும், ஆனால் அந்த கொலை குற்றவாளி முகம் யாருக்கும் தெரியாது.
ம். ம்.
ஏன்னா அவங்க உணர்றாங்க, அந்த காலகட்டத்தில் நம்ம சாதி புத்தியை நம்ம மனசுல திணிச்சு நம்ம சாதி வெறியன் ஆக்கிட்டாங்க. ஏன்னா நானும் நேரடியாக கேட்டேன், என்னப்பா இப்படிலாம் செஞ்சுருக்கிறீங்க, என்ன படித்த பயலுக்குதே, ஏன்டா அப்படிலாம் பண்ணேன் அப்படின்னு கேட்கும்போது அவங்களே சொல்கிறாங்க, உங்கள் கட்சியில் உங்கள் தலைவர் இருக்கிறாரு, உங்கள் சமூகத்தில் உங்கள் மக்களை வந்து நெறிப்படுத்துகிறாரு, எங்கள் சமூகத்தில் அப்படி தலைவரே இல்லை.
அவங்களே வருத்தப்படுறாங்க அத.
ஆமாங்க, யார் நம்ம ஐயா இருந்தார், பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பிறகு எங்கள் சமுதாயத்தில் அப்படி ஒரு லீடரே இல்லைனே. அதில் வந்து நாங்கள் வந்து ஃபீல் பண்ணி இப்படிலாம் பண்ணிட்டு இப்போ நாங்கள் ரொம்ப வருத்தப்படுறோம். அவன் முகம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
அப்புறம் நீங்கள் பேசுகிறீங்க, ஏங்க இவங்கெல்லாம் என்னங்க பெரிய ஆள், டுபாக்குருவியா ஒரு கோழி திருடுங்க. அதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நான் தப்பாக இருந்தால் என் மேலே கேஸ் போடலாம்ல. ஆ ஆ கோழி திருடன் கரெக்டாக, கோழி ஏமாற்றுவாளி ஏமாற்றாளி.
போடுவாங்க, கண்டிப்பா போடுவாங்க.
அந்த ஆள் வந்து பெரிய ஆளுமே பில்டப் பண்ணிட்டேன். தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய கேங்காக இருந்தது மணல்மேடு சங்கர், தெரியும் எல்லாருக்குமே.
ம்.
சங்கருக்கெல்லாம் குருவா ஒருத்தர் இருக்கிறார், நான் பேர் சொல்ல விரும்பலை. அவருக்கு மகளுக்கு கல்யாணம் நடந்துச்சு, சென்னைக்கு வந்தார், பத்திரிக்கை எனக்கெல்லாம் தான் கொடுத்துருந்தார், நாங்கள்லாம் போயிருந்தோம். அவர் போட்டால் வெளியே வந்துச்சா அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, ஐயா ஐயா நம்ம ஒரு காலகட்டத்தில் தப்பான வழியில் தவறு பண்ணிட்டான், இனி நம்மளை பார்த்து ஒருத்தன் கெட்டு போயிடக்கூடாதுன்னு. அவன் தான் மனிதன். நீ ஒரு கோழி திருட்டு பைய மக்களை ஏமாத்திருக்கிற, இந்த போட்டு வந்து ஒரு பெண்மகளை வந்து துரோகம் பண்ணி அவனை கொண்டு போய் அவன் தோழனை வெட்டி சாய்ச்சிருக்கிற.
அதான் எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாம நீங்க எப்படி கண்டனை தெரிவிச்சீங்க என்னுடைய கணவரை அப்படின்ற மாதிரி பொங்கி எழுந்திருக்காங்கல்ல.
இப்போ நீதிமன்றம் தான் தெளிவாக சொல்லியிருக்குல்ல, நீங்கள் மேல்முறையீடு பண்ணியிருக்கிறீங்க, இருந்தாலும் இப்போ வரைக்கும் குற்றவாளி தானே, ஏன் ஜெயிலில் வச்சிருக்கிறாங்க? குற்றவாளினா வெளியில் விட்டுருப்பாங்களே, ஜாமீன் கொடுத்துருப்பாங்களா? ஏமா அது கூட தெரியாமல் நீ உட்காந்து பேசியிருக்கிற, நீ வந்து சம்மந்தம் இல்லாமல் மக்களை வந்து திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகவே அப்படி பேசுகிற. நான் உனக்காக வருத்தப்படுறேன், ஒரு பெண்மகளுக்கு இருக்கிற அறிவு உனக்கு இல்லை. எனக்கு என்னமோ நீ தான் எல்லாம் பிளான் பண்ணி கொடுத்துட்டு போகிறதுக்கு பாப்போம், உன் மேலே வழக்கு போட சொல்லாம்னு இப்போ நான் திட்டம் போடுறோம்.
அதுக்கு உங்களுக்கு காணொலி போடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ம் இந்த அம்மா போடுற காணொலி நாங்கள் பார்க்காத காணொலியா? அதாவது புருஷனத்தை ஒழுங்குபடுத்த முடியல, பிள்ளையாவது ஒழுங்காக வச்சு வளர்த்து ஒரு முன்னேறி நல்ல சமூக கட்டமைப்புக்கு வர்றது என்னுடைய தாழ்வா தாழ்மையான ஒரு இதாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ வந்து திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் நின்ன களமே வேறு களம், நான் நின்ன களத்துல யாருமே நின்றுக்க முடியாது, என்னுடைய வரலாறு வேற, ஆனா எனக்கே வந்து சில இடங்கள்ல கொலை மிரட்டல் வந்திருக்கு, என்னை கொல்ல முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிருக்காரு.
ம்
யாரு கொல்ல முயற்சி பண்ணா, என்ன சம்பவம் அதெல்லாம்?
அதெல்லாம் பெரிய கதை தோழர். அவர் சும்மா கொஞ்சத்தை தான் சொன்னார். பதிமூணு முறை எங்கள் தலைவரை வந்து கல்லை விட்டு எறிஞ்சிருக்கிறாங்க, கொலவெறி தாக்கு நடத்தியிருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தஞ்சாவூர் மாவட்டத்தில் அங்கே எங்கள் தலைவர் ப பயணிக்கும் பொழுது வெடிகுண்டு போட்டு கொல்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. கரெக்டாக அதையும் தப்பித்தே வந்தார். அதுக்கு முன்னாடி உசிலம்பட்டியில் மூப்பனார் வாழ்ந்த காலத்தில் அவர் போயிருக்காரு, நெஞ்சிலே கல்லை விட்டு எறிஞ்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவன் ஒரு ரவுடி, பெரிய ரவுடி, அவன் வந்து அவன்கிட்ட போய் இந்த நாடக காதல் மேட்டர்லாம் அவனை குழப்பி விட்டு தெரியாமல் கொள்ளாமல் தலைவரை போட்டு தள்ளணும்னு பிளான் பண்ணாங்க. இது மாதிரி பல சிக்கல்கள் எல்லாம் நாங்கள் எதிர்கொண்டு தான் வந்திருக்கிறோம். அதில் ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் இல்லை. ஆனால் மக்களை வந்து குழப்புறது, அவர் என்ன பண்ணார், அவர் எங்கள் தலைவர் எதுவும் தவறு செய்திருக்கிறாரா? அவங்க தலைவர் மேலே சொல்கிறார்ல, நான் மக்களுக்காக பாடுபடுறேன், என்னையவே வந்து கொலவெறி இப்போ தாக்குதல் பண்ணுவதற்கு முயற்சி பண்ணாங்கன்னா யார்? இதை மாதிரி ஆட்கள்லாம் சாதி வெறியை தூண்டி விடுறது. இப்போ அந்த அம்மாவே சாதி வெறியான தூண்டுது. அது பேசும்போது என்ன சொல்லுது, நாடக காதல் அதுவாக்கும் இதுவாக்கும்னு தூண்டி விடுது. ஆனால் அதெல்லாம் தவறு. நம்ம சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. முக்கியமான ஒரு இது நான் சொல்கிறக்கூடிய பதிவு, எல்லா கவுண்டரும் அப்படி இருக்க மாட்டாங்க. கவுண்டரில் ஒரு பத்து பேர் இருக்கிறானா, ஒரு நூறு பேர் இருக்கிறானா, ஒரு அஞ்சு பேர் சாதி வெறியனா இருப்பேன். அஞ்சே அஞ்சு பேர், ரொம்ப குறைச்சி. அவனுக்கு அறிவு இருக்காது, பொருளாதார வலிமை இருக்காது, எந்த திறமையும் இருக்காது. சாதி மட்டும் டே நான் ஆண்ட பரம்பரைடா அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. ஆனால் பொதுவான மக்கள்லாம் இப்போ அவர் யார்? பாப்பா மோகன் யார்? பாப்பா மோகன் என்ன சாதிங்க? அவர் எப்படிங்க போராடுறாரு? அதே சமூகம் தானே. அதால யோசித்தானே நம்ம சமூகம்டா இவன் yuvaraj மாட்டி விடக்கூடாதுன்னு நினைச்சாருன்னா அவர் அதை பார்க்கல. பாவம் ஒரு ஏழை மகன், த தகப்பன் இல்லாத பையன், அவங்க அம்மாவுக்காவது போராடணும்னு போட்டு நீ நீதியை வாங்கி கொடுத்துருக்கிறார்ல.
இப்ப இந்த குற்றச்சாட்டை வந்து நம்ம ஆளும் அரசுகிட்ட நம்ம வைக்கலாம்ல, இன்ன வரைக்கும் சாதியை ஒழிக்க அதுக்கான நடவடிக்கை எடுக்காம இருக்கு அப்படின்றது.
அது சாதின்றது பழமையானது, ரொம்ப ஸ்ட்ராங்கானது. அதை ஒழிப்பது என்பது கடினமாக இருக்குதா அவங்க நினைக்கிறாங்க என்னன்னு தெரியல, அவங்க ஒழிக்க மாட்டுறாங்க. நான் இந்த தருணத்தை நீ கேட்டதுக்காக ஒரு நாலு கோரிக்கையை நான் வைக்கிறேன். தமிழக முதல்வர் தளபதி
நீங்க டெய்லி கோரிக்கை வச்சிட்டு இருக்கீங்க, எல்லா காணொலியும் வைக்கிறீங்க, ஆனா இன்ன வரைக்கும் சாதி ஒழிஞ்ச மாதிரி தெரியலையே.
என்ன பண்ணுறது பிரதர்? அந்த கோரிக்கை முக்கியமான கோரிக்கை என்னன்னா, நம்பர் ஒன், ஆணவ படுகொலை தடுப்பதற்கு தனியாக ஒரு சட்டத்தை நிறைவேற்றுங்க. நிறைவேற்றினா நீங்களா வேணாலும் அன்னைக்கு தூக்கில் போட்டுருக்கலாம். வேற கோழி திருடங்க கரெக்டாக அது போட முடியாமல் போச்சு. அதே தனியாக ஒரு சட்டத்தை நிறைவேற்று, number one. Number two, micro management லெவலில் நுண்ணறிவாக கரெக்டாக போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இந்த சாதியவாதிகள்லாம் முன்னுணர்வு தடுப்பதற்கான ஒரு டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கு. எப்படி தீவிரவாதிகளை பிடிக்கிறதுக்கு நீ உருவாக்குறீங்களா, அதே மாதிரி சாதியவாதி மதவாதிகளை கண்ட்ரோல் பண்ணி கட்டுப்படுத்துவதற்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கு. இந்த ரெண்டு கோரிக்கை. அதோட முக்கியமான கோரிக்கை, பள்ளிக்கூடத்தில் இருக்கிற பிள்ளைகளை சுரண்டிடுறாங்க, பாலியல் தொந்தரவு பண்ணுறாங்க, பெண்கள் மகிழ்ச்சியாக வேலைக்கு போய் வர முடியல, இந்த சிக்கல் இருக்குது. சாதி வெறியன் வெட்டுறாங்க, வண்டியில் போனோம்னா க புல்லட்டு ஓட்டினோம்னா கையை வெட்டுறாங்க, கிரிக்கெட் கபடி விளையாண்டு ஜெயிச்சா அவனை க விரலை வெட்டி போடுறாங்க. இப்படி பல தொந்தரவு இருக்குது. இதெல்லாம் தடுக்கணும்னா ஒரு முக்கியமான புள்ளி, சாராய கடை இழுத்து மூடுங்க.
ம்.
இது பூரா முழுசாக எல்லாமே பார்த்தா போதையில தான் செஞ்சிருப்பேன். சாதி போதை, டாஸ்மார்க் போதை. அதனால போதை டாஸ்மாக்கை இழுத்து மூடு. இது மூணு கோரிக்கை ரொம்ப முக்கியமானதுங்க. வெறுப்பு விருப்பு இல்லாமல் நான் வைக்கிறேங்க. ஒன்று வந்து நுண்ணறிவு டிபார்ட்மெண்ட், ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம். இன்னொன்று வந்து இந்த விஷயம் டாஸ்மார்க். இது உங்கள் கையில் இருக்குல்ல, உங்க போய் என்ன மோடிட்ட கேட்கணுமான்னு கேட்குறேன்.
ம்.
இல்லை இல்லை, இதெல்லாம் செஞ்சால் நல்லது சமுதாயத்திற்கு. ஆனால் ரொம்ப சிக்கலுங்க, தவறான வழியில் போகுது. நீங்கள் பாருங்க, கஞ்சாலாம் அவன் அடிச்சு ரோட்டில் திருறேன், அவன் பாட்டுக்கு பயமாக இருக்குது.
இல்ல அதான் நம்ம ஆம்ஸ்ட்ராங் மாதிரி ஆட்களுக்கே இங்க பாதுகாப்பு இல்லை அப்படிங்கும்பொழுது நம்மெல்லாம் எவ்வளவு பெரிய சாதாரண ஒரு மனிதர்.
சரியா பாயிண்ட்டை பிடிச்சிட்டீங்க. அப்போ தலித்து தலைவன் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் பாதுகாப்பு இல்லை, சாதாரண பையன் கபடி பிளேயர், அந்த கதை கேட்கவே இல்லை. கேட்டீங்களா? விசாரிச்சிங்களா? என்ன எனக்கு தெரியுமா உங்களுக்கு?
இல்ல அந்த சம்பவம் என்னன்னு தெரியும், ஆனா முழுசா ம்.
அதை எனக்கு நான் ஃபுல்லாக அங்கே போயிட்டு வந்தேன்ல, உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இப்போ அது ரொம்ப சோக கதைங்க. நம்ம லப்பர் பந்து படம் பார்த்தீங்களா நீங்கள்? லப்பர் பந்தில் அந்த வீரன் வந்து எப்படி கிரிக்கெட்டு வந்து எல்லா சமூகத்துக்காக விளாட்றான்ல, அதே கதை இந்த பக்கெட்டு.
ம்.
அவன் சமூகத்தில் மட்டும் இல்லாமல் எல்லா பேரும் இந்த பக்கெட்டு நாடார் இருக்கிறேன், யாதவ் இருக்கிறேன், மறவர் இருக்கிறான், இந்த தலித்து பையன் இருக்கிறான், எல்லாம் சேர்ந்து விளையாண்டு ஜெயிச்சிட்டாங்க. அந்த ஜெயிப்புக்கு அவன் முக்கியம். லப்பர் பந்து படத்தில் வர அந்த ஹீரோ மாதிரி ஜெயிச்சு முடிஞ்சால் அவனை பாராட்டணும்ல, படத்தில் பாராட்டுறாங்க, ஆனால் நேராக போட்டுறாங்க. கரெக்டாக அவன் முறை சாதி வரீங்க. இவன் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவன் போகிறத தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக பதினொன்றாம் வகுப்பு வகுப்பு பரீட்சை எழுத போயிருக்கிறேன். நேராக புல்லட்டில் போய் அவங்க ஒரு புல்லட்டில் வந்துருக்கிறாங்க. போய் அவனை இறக்கி, வாடா தம்பி கீழே இறக்கி டப்புன்னு போட்டு தள்ளிட்டாங்க. ரொம்ப கொடூரமாக இருக்கேன். இப்போ வந்து அவன் வாழ்வு உயிரே ரொம்ப ஊசலாடி கொண்டு இருக்கிறது.
ம்.
இத்தனை நாள் ஆச்சு, ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் வந்து அவனுக்கு நினைவு திரும்பலை.
முதல்வர் போய் அவரை பார்த்திருக்காரு.
சும்மா டென்ஷன் ஆகாமல் இருங்க, நீங்கள் வாட்டுக்கு போய் பார்க்கலங்க. ஒரு மாணவன் தானே, ஒரு மாணவன் தானே, மாணவனை வந்து பார்க்குறதா இல்லையா? சரி, அவர் தான் வயசான ஆளாக இருக்கிறார், அவர் போகாட்டினாலும் அனுப்பலாம்ல, கல்வி அமைச்சர் அனுப்பலாம்ல.
துணை முதல்வர் போகலாம், இல்ல அமைச்சர்கள் போகலாம்.
அப்பா அப்பா தயவு செய்துப்பா, அவன் அழுகிறது அவனுடைய பிரச்சனை உங்க காது கேட்கலையாப்பா, ஆள் அனுப்புங்க. இந்த தம்பியெல்லாம் நக்கல் பண்ணுற மாதிரி கேட்குறாரு, கூட்டம் இருந்தாலும் நான் வந்து உங்களை எதிர்த்து பேச வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வருது, அதனால் தயவு செய்து நீ அங்கே போய் அது என்னன்றதை பாருங்கள். ஏன்னா அவன் ஒரு மாணவன்க, தலித்துன்ற அப்புறம் விடுங்க, ஒரு மாணவன் போய்கிட்டு இருக்கிறான். ஆனால் அவனையும் பட்டையை கட்டினாங்க, அவன் காதல் அப்படின்ட்டாங்க, கட்ட ஆரம்பிக்கிறாங்க.
ஒரு பிம்பத்தை உருவாக்குனாங்க. ம்.
ம் அப்புறம் அந்த பையன்ட்ட வந்து லைட்டாக நினைவு திரும்பிச்சுல. அப்போ எங்கள் கட்சியோட சசன் பராஜும் போலீஸும் கேட்டிருக்காங்க, அப்போலாம் எந்த வகையான காதலும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் திருப்பி இன்னைக்கு நினைவு போயிருச்சு.
ம்.
அது போலீஸ் அந்த ரெக்கார்டில் எடுத்துட்டாங்க. அப்புறம் அவங்க ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு இப்போ எஃப்ஐஆர்லேயும் கீழே போட்டாங்க.
ம்.
ஆனால் அதுக்கு முன்னாடி அங்கே இருக்கிற யார் ஐபிஎஸ் அதிகாரி எஸ்பி, ஒரு பேர் நல்ல பேர், ஆனால் புதிய ஆள், நான் பார்த்தேன், நிறைய பார்த்தேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, காதலாக இருக்குமோ அப்படின்றாரு. எப்படி செட்டிங் எப்படி போகிறாங்க பாருங்க, இங்கே செட்டிங் போட்டாங்க பார்த்தீங்களா. ஸ்ரீமதி என்ன பண்ணார், ஐஜி அப்போ இருந்த பயங்கரமான அதிகாரி, இல்லை இது வந்து தற்கொலை போல தான் தோன்றுகிறது, இவங்களே ஒரு செட்டிங் போட்டுறதுங்க. வேங்க வயல் பிரச்சனை அவங்களே கலந்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி இதெல்லாம் முன்னாடியே செட்டிங் பண்ணிடுறது. அதை தோட அதை நோக்கியே இவங்க வந்து என்கொயரி பண்ணுறது. ஆனால் நல்ல வேளை இந்த தலைவர் ஸ்பாட்டுக்கு போயிட்டார். ஸ்பாட்டுக்கு போனாலும் உண்மை தெரிஞ்சு போச்சு. அந்த பையன் முழுக்க முழுக்க கபடியில் விளையாடுறதுனால வெட்டியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பையன் நல்லா படிச்சான்றக்கா வாயிலே வெட்டிட்டாங்க. சின்னத்துறை என்பவன் யாருன்னா, நெல்லை பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊரில் நல்லா படித்த மாணவன். அவன் நல்லா படிக்கிறான்றக்கான அங்கே வெட்டினாங்க. இங்கே ஒரு பையனை வந்து மானாமதுரையில் புல்லட் ஓட்டினேன், அவனை வெட்டியிருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து கண்டுக்கிறாமல் இருந்தால், அப்போ நான் கேட்குற கேள்வி கரெக்டு தானே? உடனே சொல்லுவார், சங்கத்தமிழன் எப்போ பார்த்தாலும் எதிர்த்து எதிர்த்து பேசுவார். எனக்கு நான் எங்கள் அப்பா வந்து மந்திரிச்சு விட்ருக்காரா, போய் திமுக எதிர்த்து பேசினேன், வேறு வேலை இல்லையா? நீங்கள் ஒழுங்காக கண்டுபிடிங்க. கூட்டம் இருக்கிறன்றக்கா வாயை அடைச்சு நாங்கள் கிடக்க முடியாது. கேட்குறத நான் கேட்டுத்தே ஆகும்.
ஆ, சங்கத்தமிழன் அவர்கள் கேட்கிறாரு. ஆனா திருமாவளவன் அவர்கள் அதாவது வாயை திறந்து கேட்க மாட்டேன்றார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
நான் யார்? கட்சியோட இளைஞரணி செயலாளர் தானே. இளைஞரணினா என்ன? இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை, பாசறை அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாகவும், அதுதான் கரெக்ட்.
அப்ப இளஞ்சிறுத்தைன்றதுனால அது வீச்சு வீச்சா இருக்குது.
அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாகவும் அடுத்த தலைமுறை அணியமாக்குவோம்.
ஓகே.
அதனால் கேட்குறப்ப கேட்ட தப்புன்னா எனக்கு சொல்லுங்கள். இல்லை சங்கத்தமிழன் பேசுகிற தப்புப்பா, இல்லை இல்லாத புள்ளாத பேசுறாருன்னா நான் பதில் சொல்ல ரெடி. இவ்வளோ கொடுமை நடக்குதுங்க. இவெல்லாம் வந்து இங்கே வந்து டான்ஸ் போடுறான்னா என்ன அர்த்தம்? இதை நீ எதாவது நம்ம கம்பேர் பண்ணணும். முக்கியமான மேட்ரு, பில்கிஸ் பானுன்னு ஒன்று கேள்விப்பட்டீங்களா? ஒரு அம்மா ரொம்ப கொடுமையாக கொலை பண்ணாங்கல்ல, அந்த கொலையாளிகள் வந்து விடுதலை வந்துட்டாங்க. நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்துச்சு? இவங்கெல்லாம் பிராமணர்கள், நல்லவர்கள், இவர்கள் ஏதோ உணர்ச்சி செய்து விட்டார்கள், ஆக மன்னித்து விடுதலை விடுதலை பண்ணால் கமலை வீட்டில் போய் படுக்க வேண்டியானே. அதுக்கு பெரிய ஃபங்க்ஷன், மாலையெல்லாம் போட்டு பண்ணாங்க. அப்புறம் அசிஃபான்னு ஒரு பெண்மகள் கேள்விப்பட்ட ஆசிஃபா, அந்த குற்ற அந்த குற்றவாளிகளுக்கு எப்படி வரலாறு புடைச்சாங்க, மாலையை போட்டு டான்ஸ் ஆடுறாங்க.
ஆசிபா கோயில்ல வச்சு பாலியல்
அதே மாதிரி இந்த பையன் செய்கிறாங்க. அப்போ சங்கி பயில் செஞ்ச ஃபார்முலா தானே தமிழ்நாட்டில் நடக்கலாமா?
கரெக்ட் தான்.
இது திராவிட மண்ணில், பெரியார் பூமியில் பேசுகிறீங்க, நீங்கள் தானே பேசுகிறீங்களா?
தொடர்ச்சியா சங்கத்தமிழன் அவர்கள் தான் பேசிட்டு இருக்காரு. ஆனா அது அதுக்கான வேல்யூ இன்னும் எதுவுமே நடந்த பாடே தெரியல.
அதெல்லாம் வந்து அதாவது என்னன்னா, நாங்கள் வந்து தொடர்ந்து குரல் கொடுப்போம்ங்க. ஏழைகளுக்காக குரல் கொடுப்போம், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்போம், பெண்களுக்காக குரல் கொடுப்போம். இப்போ கூட நாங்கள் அந்த அந்த இது அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை வந்துச்சு, கூட்டணியில் இருக்கிற ஒரே கட்சி ஒரே சிதம்பரம் தான் குரல் கொடுத்துச்சு. அடுத்து அண்ணன் கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கொடுத்துச்சு. அதெல்லாம் கொடுத்துருவோம் பிரதர், அப்படிலாம் இல்லை. அதெல்லாம் நாங்கள் தொடர்ந்து மக்கள் பக்கம் நாங்கள் நிற்போம்.
ஓகே, விடுதலை சிறுத்தை கட்சி வந்து இவ்வளவு வலிமையாக இருக்குது. திருமாவளவன் பேசுறது எப்படி சொல்றாரு அப்படின்னா, நாங்க இவ்வளவு வலிமையா இருக்க எங்களுக்கான சீட்டு வந்து ரெண்டு சீட்டு மூணு சீட்டு தான் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி இவர் பொழைக்க தெரியல அப்படின்றது மற்றவங்க விமர்சனம் பண்றாங்க. இருந்தாலும் எனக்கு எனக்கு அப்போ வந்து அதுக்கான வேல்யூ தெரியல, இப்ப தெரியுது அப்படின்னு சொல்லும் பொழுது இல்ல எக்ஸ்ட்ரா ஏதாவது எதிர்பார்க்கிறாரா?
எதிர்பார்க்கிறாரா என்னன்றதை விட இப்போ வந்து அன்பு தம்பி வன்னியரசு இருபத்தஞ்சி சீட்டு வேணும்னு கேட்குறாரு, சரிட்டா? இப்போ தலைவரும் அதில் வந்து ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாரு, எங்களுடைய வலிமை எங்களுக்கு தெரியும், இருந்தாலும் கூட்டணியில் கூட சிக்கல் வரக்கூடாது. இப்போ நம்ம வந்து இது பண்ணுறனால நாளைக்கு வந்து பாமக, பிஜேபி இவங்கெல்லாம் தலை தூக்கிடுவாங்க, ஆனால் நான் வந்து அதை உணர்ந்து செயல்படுறேன் அப்படின்றாரு. ஆனால் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இவ்வளவு அறிக்கை கோரிக்கை வச்சும் கூட நீங்கள் காது கொடுத்து கேட்கல. அட்லீஸ்ட் இதையாவது செய்வாங்க, செய்யுங்க. உங்களுக்கு புரியுதா? இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஒரு ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. அது மாதிரி செஞ்சாலும் கூட நாங்கள் நேரடியாக போய் இப்போ இங்கே பாருங்களேன், ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் இருக்கிறாங்க. அந்த அம்மா யாருன்னு தெரியுமா? அந்த அம்மாவை தூக்கிட்டாங்க. இப்போ ஒரு ஐயா போட்டுருக்கு, ஐயா யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? எனக்கு தெரியாது. இப்போ இது மாதிரி கொலைகள் நடந்துச்சுன்னா போகணும் ஸ்பாட்டுக்கு. இப்போ அறநிலைத்துறை அமைச்சர் வந்து கோயில பிரச்சனை போய் நிற்கிறாரு, நிற்கல சேகர் பாபு. அப்போ ஒரு சாதி பிரச்சனை வந்துருச்சு, ஒரு பையனுக்கு வந்து இப்படி வெட்டிட்டாங்கன்னா ஸ்பாட்டுக்கு போகணும் பிரதர். இல்லை நான் நேர்மையாக கேட்குறேங்க, போய் தொலைய மாட்டுறாங்க பிரதர்.
மாவட்ட ஆட்சியாளர்களும் போகணும், அதுக்கான அமைச்சர்களும் போகணும்.
அதுக்காக நான் பேசிக்கிறேன். எனக்கு என்ன அது தேவை, அவங்கள பேசுங்க, எனக்கு என்ன இருக்கு?
இல்ல அமைச்சர்கள்லயும் சாதி புத்தி உள்ளவங்க இருக்கிறாங்க, அதிகாரிகளையும் சாதி புத்தி உள்ளவங்க இருக்கிறாங்க.
ஐயோயோ, இதில் எந்த மாட்டு கருத்தும் இல்லை. உள்ள சாதி வெறியனா திருறாங்க, எல்லாம் யுவராஜோட அண்ணன் தம்பி மாதிரி திருறாங்க. அப்போ நான் என்ன செய்ய முடியும்? அதான் இங்கே இருக்கிற பிரச்சனை.
இப்போ கடைசியா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு கேட்பீங்களா?
கேட்பதற்கான சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கல. மக்கள் ரொம்ப கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கும்போது பொதுஜனம்லாம் என்கிட்ட நிறைய பேர் பேசுகிறாங்க, என்னங்க தப்பு பண்ணேன், ஒரு பஸ்ஸில் போய்க்கு இருந்தவனை போய் இழுத்து வச்சு வெட்டுறாங்களேங்க, என்னங்க புல்லட்டு ஓட்டுனேன் அவனை வெட்டுறாங்களேங்கன்னு பொது ஜனங்களுங்க, தலித் இல்லை, தலித்து அல்லாத ஜனநாயக சக்திகள், தோழமை சக்திகள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த மேட்டர் எடுங்க, கொலகாரன்றது நூற்றுக்கு நூறு தெரியும். நீதிமன்றம் சொல்லிருச்சு. ஏன் நீதிமன்றம் வந்து உங்களுக்கு ஜாமீன் கொடுக்கல? ஏன் சிறைச்சாலை போட்டுருச்சு? நீ உய மேல்நிலை பொறுப்பு போங்க, நீ ஜனாதிபதி ஜனாதிபதி வரைக்கும் கூட போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஜனநாயகம் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு உங்களுக்கான உரிமை, நோ ப்ராப்ளம். ஆனால் இப்போ அவன் குற்றவாளின்றது எல்லாருக்கும் தெரியும், அவனுக்கே தெரியும், அவன் ஒன்றும் மறைக்கலை, இப்போ கம்முன்னு தான் இருக்கிறான். அப்போ அவனை போய் நீங்கள் கொண்டாடுவது அந்த பெண்மகளுக்கு ஒரு நல்ல செயல் அல்ல.
ஓகே சார், பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சது நன்றி.
நன்றி, வணக்கம்.